எல்லா மாதிரியும் நான் உருட்ட விரும்பல. ஓகே, நல்லா தான் இருக்கு ஓரளவுக்கு.
நல்லா தான் இருக்கு.
ரோட்ல போய், ரோட்ல போய். அந்த சைடு ஒன்று மெதுவா போடா, மெதுவா போ.
யானை, புலி எல்லாமே இந்த காட்டுக்குள்ள இருக்கு.
ஹாய் காய்ஸ், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஃபஸ்ட் டைம் வயநாடு விசிட் பண்ண போகிறோம். அதுவும் காரில். ரொம்ப நாள் பைக்கில் போயிருக்கோம், ஆனால் காரில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போக போகிறோம். அதுவும் ரிட்ஸில். அதுக்கு முன்னாடி நம்ம கார் டயரெல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே விட்டு போக போகிறோம். என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காரோட டயர் ஃபுல் ஃப்ளாட் ஆகிட்டு இருந்தது. அது செகண்ட் ஹேண்டில் ஒரு டயரை வாங்கி போட்டுட்டு இங்கேருந்து நாங்கள் மூவ் பண்ண போகிறோம்.
அட பகவானே, நான் பாட்டுக்கு சிவனேன்னு வீட்டில் இருந்தேன். என்னை டூர் போகலான்னு கூப்பிட்டு வந்துட்டு இப்படி 3 மணி நேரமும் மொட்டை வெயில நிற்க வச்சிருக்கீங்களே, நியாயமா? என்ன ரங்கா, இதெல்லாம் நியாயமா?
செம்பரா பிக்கு இங்கே வந்திருக்கோம் பாருங்க. இங்கே வெஹிக்கல் நிறுத்திட்டு car no entry, car entry. இங்கேருந்து வாக் பண்ணிட்டு தான் போகணும். ஐயோ வெயில் வந்துருச்சாடா.
உன் இஷ்டம் மயிருக்கெல்லாம் என்னால் வந்து வந்து போக முடியாது.
வேற லெவல், வேற லெவலில் இருக்குதுங்க பிளேஸ் இது. கிளைமேட் நல்லா இருந்துச்சு, திடீர்னு வெயில் ஓப்பன் ஆயிடுச்சு. எதுக்கும் அந்த கத்தியும் கையில் கொடுத்துட்றான். ஏய் குட்றா, பரவாயில்ல குட்றா கத்தி. இரு, யாரும் பேசுனாங்க? யாரும் பேசுனாங்க உள்ள?
வாங்க.
ஏனே திகிலா இருக்குதுடா.
ஏதோ ஒரு படத்தில், தமிழ் படம்
ஸ்பீக்கர் சவுண்ட் கேட்டுச்சுதான் ஏதோ
கேட்டுச்சாங்க.
ஃபாரஸ்டா இருக்கப்பா, யானை வெளிய மறைக்காலும் ஒண்ணும்
வாங்க வாங்க,
இங்கதான் ஓடணும்.
குருவி குரங்கு வாயா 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 போலாம் வாங்க.
என்னடா டேய் அந்த கத்தி இருக்கு என் கையில கொடுத்துட்றா சாமி, நீ குடுறாங்க.
அது வீடியோ வீடியோ வீடியோ
இந்தா இது புடி. அப்படி பிடிச்சிக்க வேண்டிய கத்தி மட்டும் கொடுத்துட்றாப்பா. நான் பொழிச்சிக்கிறேன், கொஞ்சம் தைரியமா இருக்குது. அது எப்படி பண்ண முடியும்?
காய்ஸ் கேமரா அப்படி தான் வந்து Stranger Sakthi பயந்துட்டாரு.
நம்மள தான் பார்த்துட்டே போறானா.
சொல்லுங்க.
என்னடா யாரோ இன்னொருத்தர் வச்சுக்கோங்களா.
Stranger Sakthi பயந்துட்டாரு பாருங்க, கத்தியெல்லாம்
எடுத்துட்டு இருக்காரு.
ஏய் சும்மாரா, டீப் ஃபாரஸ்ட்ரா, நீங்க விளையாடுறீங்க, ஏதாவது வந்தா தான் தெரியும்.
நம்மள தான்டா கூப்பிடுறான்.
யாரு?
யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது?
போலாமா இல்ல ரிட்டர்ன்?
ஏய் அவன் வேற எதுக்கோ நிக்கிறான், வாங்க நீங்க வேற.
அவன் ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறான், அவன் அலர்ட் கொடுக்குற மாதிரியே ஃபீல் ஆகுது.
வர சொல்கிறான், நம்மளை தான் சொல்கிறான், இந்த பக்கம் வந்துருங்கன்னு சொல்கிறான்.
போக போக டீப்பாக தான் இருக்குது.
டீப்பாக இருக்குது. ஆமாம் ப்ரோ. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரஸ்ட் உள்ள போகலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஆனால் உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
நல்லா இருக்கும்.
I think உள்ள விலங்குகள்லாம் நிறைய இருக்கும் போல். ஸோ அதனால் வர சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் மறுபடியும் ரிட்டர்ன் போகலான்ட்டு போயிட்டுருக்கோம். பாருங்கள், அந்த வழியை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்குது.
அவர் எங்கள் ஒருத்தர் நின்றுட்டு எச்சரிக்கை கொடுத்துட்ருக்காரு. ஒரு கிலோமீட்டர் இருக்கிற ஒன்றா 2 கிலோமீட்டர் பக்கத்தில். ஸோ அதனால் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ சாரி கைஸ், அந்த அட்வென்ச்சர் உங்களுக்கு காட்ட முடியல,
அப்படின்னு.
ஆமாம்,
நம்மளுக்கு என்ன
மன்னிச்சுக்கோங்க. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை ப்ரோ.
இவன் எங்க இருந்துப்பா நம்மளை பார்த்தான்?
நீங்க தெரியுது இல்லை,
அங்கே ஒரு ஆள் மைன்யூட்டாக தெரியுறான்.
அங்கே தெரியுதான்னு தெரில உங்களுக்கு, இதான் போயிட்டுருக்காங்க.
போகிறான் பாருங்க. நான் போனதுக்கப்புறம்
யாரும் பைத்தியக்காரனா இருக்கான்.
நல்ல மனுஷன் தானப்பா.
எதுலையோ இருந்து நம்மளை காப்பாத்திருக்கான்னு நினைக்கிறேன்.
ஐயோ உள்ள செமையாக இருக்குது, சவுண்ட்லாம் நல்லா வருதியா. போய் நல்லா பார்த்துருக்கலாம். ஆனால்
சவுண்டே வேற.
கொஞ்சம் மேலுக்கு போகலான்னு பார்த்தா சவுண்டே வேற மாதிரி இருக்குது. அது கரடி சவுண்டா என்ன சவுண்டுன்னு எங்களுக்கு தெரியல. இப்போ கேட்குதா?
யானை சவுண்ட் தானா?
யானை இருக்காதுன்னு சொல்கிறேன். யானை சவுண்ட் தான்.
கைஸ், யாருக்கும் தெரியாமல் மேலே ஏறிட்டுருக்கோம்.
திருட்டுத்தனமாக போயிட்டுருக்கோம்.
என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு தெரியல.
இந்த நேச்சரோட சவுண்ட் நீங்களே கேட்பீங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா குருவி சம்திங் வியர்டான அனிமல்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் என்னன்னு தெரியல. ஸோ நாங்கள் பார்த்துட்ருக்கோம், பார்க்குறோம். ஜஸ்ட் கத்தி எங்கே அங்கே வச்சுட்டு வந்துட்டியா?
கத்தி அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன் கார்கிட்ட.
எங்க
யார்கிட்டே? சரி நேரம் தானே
கத்தி கத்தி.
எதுக்கும் கையில் வச்சு ஏதாவது வந்து அட்டாக் பண்ணாலும் உங்களால் முடியல அப்படின்னா கண்ணை குத்தத்துக்கு வச்சுக்கோங்க.
சரி ஓகே கைஸ்,
அதுக்குமே சொல்லக்கூடாது.
ஒரு பயத்தோட போயிட்டுருக்கோம்.
சும்மா இது மற்ற வீடியோஸில் வர மாதிரிலாம் இல்லை,
ரியலாகவே
யாருக்கும் தெரியாமல் தான் போயிட்டுருக்கோம். மாட்டினா கஞ்சி தான், களி தான்.
வர்க்கியா பார்த்தா வர்க்கியா
ஸோ மெதுவாக தான் போயிட்டுருக்கோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னுட்டு. நம்ம ஆளுங்க இதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
என்ன சொல்லிட்டு பாருங்க.
யானை சாணியாக இப்போ தான் போட்டு போயிருக்குது.
யானை சாமி இப்போ எங்கடா போட்டு போயிருக்கு? போட்டு பல வருஷம் ஆகுறான்.
எங்கடா
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
இல்லை ஆறு தெரியும். மெதுவாக தான்
மெதுவாக பேசுங்க,
இது சுத்துது பாயே.
ட்ரக்கிங்னா அப்படி தான்.
வெளியே கண்டுபிடிச்சிட்டாவா? கண்ணை பார்த்துக்கோ.
எனக்கு ஏதோ சவுண்டெல்லாம் கேட்குது ப்ரோ.
சத்தம் கேட்டுச்சு.
சத்தி மேலே தான் ஏதோ உருமுற மாதிரி சத்தம் கேட்குது. மேலே போய் பார்க்கலாம் வா.
என்னப்பா? பார்த்துப்பா.
வழி
யானையா?
மார்னிங் கிளாஸ் இருக்கு.
அங்கே போய் பார்த்துட்டு வருவோமா? போதுமா?
மேலே போக பண்ணுற ரிஸ்க், ஏற முடியாது மேலே.
அங்கே ஏறலாம். புலி சத்தம்பா, புலி கன்ஃபார்ம் புலி தான்.
Sakthi, இதுக்கு மேலே போக தேவையில்ல, கிளம்பிடலாம்ப்பா. இதுக்கு மேலே போனால் ரிஸ்க். ஓ, கிளம்பு கிளம்பு, சீக்கிரம்.